வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். மாவனல்லா மற்றும் சுற்றுப்பகுதிகளில் வனத்துறை எச்சரிக்கை அறிவிப்புகளை ஒலிபெருக்கி மூலம் விடுவித்து மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. முதுமலை புலிகள் காப்பக எல்லைப் பகுதியில் சோக சம்பவம். மாவனல்லா கிராமத்தில் புலி தாக்கி பழங்குடியின மூதாட்டி உயிரிழப்பு. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தின் வெளிமண்டல வன எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள மாவனல்லா கிராமத்தில் இன்று ஏற்பட்ட புலி தாக்குதலில் பழங்குடியினத்தைச் சேர்ந்த நாச்சியம்மாள் வயது அறுபது உயிரிழந்துள்ளார். திடீர் சம்பவத்தால் அந்த பகுதி மக்கள் பெரும் துயரம் மற்றும் பீதியில் உள்ளனர். இந்த சம்பவத்துக்கு பிறகு வனத்துறை அதிகாரிகள் கிராம மக்களுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேலும் வலுப்படுத்தப்படும் என உறுதி அளித்துள்ளனர். மேலும் ஒலிபெ ஒலிபெருக்கி மூலம் தொடர்ந்து விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு வேண்டுகோளும் வழங்கப்பட்டு வருகின்றன. வனத்துறை தகவலின்படி, அந்த பகுதியில் எதிர்பாராத விதமாக புலியின் நகர்வு கண்டறியப்பட்டுள்ளதால் அதன் இருப்பை தொடர்ந்து கண்காணிக்கும் பணிகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. சிறப்பு ரோந்து குழுக்கள் அந்த பகுதியில் முகாமிட்டு கண்காணிப்பை மேற்கொண்டு வருகின்றன. அதே நேரத்தில் அந்த பகுதி பொதுமக்களுக்கு வனத்துறை பின்வரும் வேண்டுகோள்களை அறிவித்துள்ளது. அதிகாலை மற்றும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் புதர் மண்டிய பகுதிகள், தனிமையான பாதைகள் மற்றும் ஜிஆர்ஜி பட்டா நிலப்பகுதிகளில் நடமாட்டத்தை தவிர்க்க வேண்டும். புலியின் நடமாட்டம், அடையாளம் அல்லது தடயங்கள் போன்றவை காணப்பட்டால் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் வழங்க வேண்டும். முகாமில் பணியாற்றும் வனத்துறை அதிகாரிகளுக்கு தேவையான தகவல்கள் வழங்கி ஒத்துழைக்குமாறு பொதுமக்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது என வன வனத்துறை கேட்டுக்கொண்டுள்ளது. மாவனல்லா மற்றும் சுற்றுப்பகுதிகளில் வனத்துறை எச்சரிக்கை அறிவிப்புகளை ஒலிபெருக்கி மூலம் விடுவித்து மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
தானியங்கி கேமராக்கள் பொருத்தப்பட்டு ஜிஆர்கே நிலப்பகுதி முழுவதும் கண்காணிப்புக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இப்பகுதிக்குள் பொதுமக்கள் யாரும் பிரவேசிக்க வேண்டாம் என வனத்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாலை சூழ்ந்த இருள் சூழ்ந்த நேரங்களிலும் பகல் அதிகாலை நேரத்திலும் பொதுமக்கள் யாரும் புதர்மண்டிய பகுதிகளுக்கும் ஜிஆர்கே பட்டா நிலத்திற்குள்ளும் செல்ல வேண்டாம் என வனத்துறை சார்பாக உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
செல்லு இந்த பக்கம் இருக்கு. கார்த்தி,
புலியின் நடமாட்டத்தினை பொதுமக்கள் காணும் பட்சத்தில் ஜிஆர்கே நிலப்பகுதியில் முகாமிட்டுள்ள வனத்துறை பணியாளர்களுக்கு தகவல் அளித்து உதவுமாறு வனத்துறை சார்பாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த லைட்டை கொஞ்சம் டார்ச் லைட் கொஞ்சம் போட சொல்லுங்கள். டார்ச் லைட் டார்ச் லைட்.
மீண்டும் அறிவிக்கிறோம், மாவனல்லா ஜிஆர்கே நிலப்பகுதியில் எதிர்பாராத விதமாக தென்பட்ட புலியின் நடமாட்டத்தினை கண்காணிக்க வேண்டி ஆங்காங்கே தானியங்கி கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தனிக்குழு அமைத்து மேற்படி பகுதியில் தங்கி கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் இருள் சூழ்ந்த நிலையிலும் அதிகாலை வேளையிலும் மேற்படி பகுதியில் நடமாடுவதனை தவிர்க்குமாறும், புலியின் நடமாட்டத்தினை காணும் பட்சத்தில் உடனடியாக மேற்படி பகுதியில் முகாமிட்டுள்ள வனத்துறை பணியாளர்களுக்கு தகவல் அளித்து உதவுமாறும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.